ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து அவுரி மீன் அடிக்கிறதுக்கோசரம் மேட்டூர் டேமோட பேக் சைடுக்கு வந்துருக்கிறோம். இங்கே அவுரி மீன் ஏதோ ஒன்று ரெண்டு அடிக்குதுன்னாங்க. இன்றைக்கி வாங்க எப்படி அடிக்குது, இந்த இடத்துல மீன் எப்படி அடிக்குதுன்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி எப்படி இருந்தாலும் ஒன்று ரெண்டு அடிச்சிடும். அடிக்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி ஒன்று ரெண்டு அடிச்சிடும்னு நினைக்கிறேன். வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணா அந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கம் போட்டுட்ருக்காரு அண்ணன். நம்ம இந்த பக்கம் போட்டு பார்க்கலாம் எப்படி அடிக்குதுன்ட்டு. கடல் மாதிரி இது தண்ணி. இதில் நமக்கு எங்கே மீன் அடிக்குதுன்னு தெரில. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி மீன் அடிக்குதுன்ட்டு.
பின்னாடி விட்டு அவரு போறாரு மீனை.
ஆ அண்ணன் ஃபஸ்ட்டு மீன் அடிச்சுக்கிறாரு. அரை கிலோ வரும்,
முக்கால் கிலோ வரும்பா.
முக்கால் கிலோ வருமாண்ணா?
முக்கால் கிலோ வரும். ஃபஸ்ட்டு அவுரி,
ஃபஸ்ட்டு அவுரி
ஃபஸ்ட்டு அவுரிப்பா முக்கால் கிலோ வரும்.
ஃப்ராகு கட்டினா
இந்தா பாருங்கப்பா.
ஃப்ராகு பாருங்க, நல்லா ஊக்க போயிருக்குது. அண்ணன் தான் இன்னைக்கு, அண்ணனுக்கு தான் ஒரு ரெண்டாவது மீன் அடிச்சிட்டாங்க. ரெண்டாவது மீன் அடிச்சாச்சு நம்ம ஆளுங்க. இல்லை இன்னைக்கு நம்மளே வேடிக்கை பார்க்கிறாங்க. அண்ணன் அண்ணன் அடிச்சிட்டாரு, அவங்க கூட வந்து இன்னொருத்தர் அடிச்சிட்டாரு. ஆ மீனை காட்ட என்ன சைஸ் வரும்? அரை கிலோ வருமா? காட்டு நல்லா காட்டு, அரை கிலோ சைஸ். லோகே ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கிலோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோவுக்கு மேலே வருமே தவிர கம்மி வராது. நல்ல அவுரி ஒன்று, நல்ல சைஸு, நல்ல சைஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றுக்கு மேலே வரும் அவுரி தான். சூப்பராக அடிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அண்ணன் நம்மளை பார்த்துட்டு ஓடி வராரு. முதல் அவுரி, முதல் அவுரி ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் அவுரி. தெரியுதுன்னு தெரியல. ஒரு கிலோ ஒன்னே கால் ஒன்று அந்த சைஸ் இருக்கும். சைஸ் பாருங்க. லைன் கட் ஆயிடுச்சு. சூப்பர்.
நாமளே பல வித்த காட்டுறோம். ஆ ராஜி அண்ணா நம்மள வந்துட்டு ரிட்டர்ன் போறான் பாருங்க. அவன் இதெல்லாம் எடுத்துட்டு வந்தான்.
ஏ லோகு, இது என்ன அவுரியா இல்லை என்ன? அது
இல்ல அவரு இல்ல,
அவுரி தான் லோகு.
கேட்கலாம். புள்ளி காணாம இருக்கு, ஒரு புள்ளியை காணாம. வால்ல கூட இருக்கு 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 இருக்கு.
புள்ளி இல்லை,
அவரு கொட்டையா இருக்கும்.
சன மீன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நம்ம வந்து இந்த காவேரி ஆற்றோட பேக் சைடு, அதாவது மேட்டூர் டேம் சைடு வந்தோம். வந்து மீன் அடித்து ஒரு அஞ்சு மீன் அடித்தோம். அஞ்சு மீனில் வந்து ஒரு மீன் வந்து அங்கே அந்த ஊர்காரங்களே கேட்டாங்கன்னு கொடுத்துட்டோம். அண்ணன் இங்கே இருக்கிறாரு. அண்ணன் வந்து இப்போ எத்தனை மீன் அடிச்சுன்னு காட்டுவார் பாருங்க.
இது ஒரு கிலோ போக ஒரு எட்நூறு கிராம் வரும்.
ஆ
ஒரு ஒரு எட்நூறு கிராம் தொள்ளாயிரம் கிராம் வரும்.
ஆ அடுத்த மீன்னா
அடுத்த மீன் வந்து அதுவும் ஒரு எட்நூறு கிராமு.
எட்நூறு கிராம் வரும்.
ஆ ரெண்டு மொத்தம் ஒரு அறுநூறு கிராம் எழுநூறு கிராம் வரும்.
ம் ஆ எல்லாம் சேர்த்து எத்தனை எத்தனை எவ்வளோ வரும்?
ஒன்று ஒன்று ரெண்டு மீன் மொத்தம் வந்து ஒரு மூணு கிலோக்குள்ளே வரும்.
ம்
மூணு மூணு முந்நூறு வரும்.
பொம்மை என்ன பொம்மை யூஸ் பண்ணோம் நம்ம?
அப்போ இந்த பொம்மை தான் சூப்பராக இருக்கும் பொம்மை. இது
ரியல் வாரியோட ஜெம் ஃப்ராகு நல்லா செம ஃப்ராகுங்க, வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். விராலுக்கும் சரி அவுரிக்கும் சரி இந்த பொம்மை நல்லா இருக்கும்.
நல்லா ரிசல்ட்டு நல்லா சூப்பராக.
இந்த பொம்மை நல்லா பயங்கர ரிசல்ட்டாக இருக்கும். வாங்கி வேணால் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து சீப் அண்ட் பெஸ்ட், அதாவது நூற்றி ஐம்பது ரூபா தான் இதோட இந்த பொம்மையோட விலை.
இந்த பொம்மை பாருங்கள், இதுவும் நல்லா ரிசல்ட்டு.
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து விராலு இந்த ஃப்ராகே போதுங்க. மேக்ஸிமம் இந்த ஃப்ராகே போதும். சூப்பர் ஃப்ராக் இது.
இது நல்லா இது சூப்பராக இருக்கும், அதோட சூப்பராக இருக்கும்.
இது வந்து மொரிசாவோட அந்த ஸ்கம் ஃப்ராகுன்றது. இதோட விலை வந்து நூற்றி அறுபது ரூபா. நூற்றி அறுபது ரூபாய்க்கு இது வந்து சூப்பர் குவாலிட்டிங்க. இதில் என்ன சைஸ் நான் மீன் அடிச்சுது?
இது வந்து ஒரு ஒன்றரை கிலோ ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ஒன்றரை கிலோ.
ஒன்றரை கிலோ அடிச்சு இந்த பொம்மையில். அடுத்தது
அடுத்தது ஒன்றா ஒரு எட்நூறு கிராம் அது
எட்நூறு கிராம் அடிச்சுது. அதாவது இந்த ஃப்ராக்லேயும் வந்து நல்லா அடிக்கும். சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் அடிக்கும், நல்லா அடிக்கும் இந்த ஃப்ராகில்.
நல்லா சூப்பராக இருக்கும். இதில் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மீன் அடித்தோம். இந்த
ஸ்டிக்கு பாருங்க, நம்ம கிட்ட இருக்கிற ஸ்டிக்கு பாருங்க. Hunting black bait casting, hunting பிளாக்கோட byte costing இந்த ஸ்டிக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
அதுக்கு அடுத்தது பாருங்க,
அதுக்கு அடுத்தது வந்து பேந்தம் கேட்ஃபிஷ் டைவாலேருந்து. இதுவும் ஒரு சூப்பர் ராடு, நல்லா ஹெவியான ராடு இதுவும். அவருக்கு வந்து சூப்பர் ராடு.
அதுக்கு அடுத்தது இது.
அடுத்தது வந்து ஷேக்ஸ்பியர்லேருந்து ஷேக்ஸ்பியர்லேருந்து வெல்டு கட்டு இந்த ஃப்ராக். இந்த ஸ்டிக்கு நல்லாயிருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற ரீல் எல்லாமே வந்து சிமான் எஃபெக்ட்ஸ் ஸ்பின்னிங் ரீல் தான் யூஸ் பண்ணுவோம். அதை விட்டா பைட் காஸ்டிங்கில் வந்து அப் இது காஸ்டிக்கிங் அந்த பிராண்ட் யூஸ் பண்ணுவோம். அதை விட்டா ப்ரெடக்டர் ரீல் யூஸ் பண்ணுவோம். இன்னைக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடித்த மீன் இங்கே இருக்குது. நம்ம ஆள் வந்து வரப்போ இட்லி சாப்பிட்டு வந்ததுனால நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாரு. அவ்வளோதான் அவ்வளோதான் கிளம்புறதாங்க.
போறாரு.
ஓவராக வெயில் அடிக்குது. இதுக்கு மேலே வந்து சாயந்தரம் நின்று நம்மளால் இங்கே மீன் அடிக்கின்ற அந்த பொறுமை நமக்கு இல்லை. கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
முதல் எடுத்துட்டாவே அடிக்க முடியாது, அவ்வளோ சீக்கிரம்
நல்லா அலை வந்துட்டு அடிக்க முடியாதாண்ணா.
அடிக்க முடியாது.
அண்ணா வந்து ஃப்ராக் கழட்டிட்டு இருக்கிறாரு. ஸ்பூன் எடுத்து வந்துக்கிறோம்.
ஃபோன் எடுத்து வந்தோம் வாழை அடிக்கிறதுக்கு, ஒன்றும் வேலையாகலை.
ஸ்பூன் எடுத்துட்டு வந்து ஆனால் ஸ்பூனுக்கு ஸ்பூனுக்கு எதுவும் வேலையாகல இன்னைக்கு.
சரி போ அப்படி போகலான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ மீன் அடிக்கிறேன்ட்டு பார்க்கலாம்.